ரஜினி seeman சந்திப்பை எப்படி பார்க்குறீங்க? ரஜினி rajinikanth seeman சந்திப்பை எப்படி பார்க்குறீங்க? சமீபத்தில் சந்திச்சுட்டு வந்திருக்காரு.
அதாவது அரசியல் கட்சி தலைவர்கள் அவர்கள் சுயநலத்திற்கு ஏற்றவாறு அவர்கள் கொள்கைகள் என்று சொல்லுகிற விஷயங்களை மாற்றிக்கொள்கிறார்கள். அப்படி இன்றைக்கு விஜய் அவர்கள் மாநாடு போட்ட பின்னாலே நாம் தமிழர் கட்சியினுடைய செயல்பாடுகளிலே ஒரு மாற்றம் இருக்கிறது. அப்படிப்பட்ட மாற்றங்களிலே ஒன்றாகத்தான் இந்த சந்திப்பை நான் பார்க்கின்றேன். ஆனால் கொள்கைகள் என்பது அவரவர் அந்த நேரத்திற்கேற்றவாறு சூழ்நிலைக்கேற்றவாறு இன்றைக்கு மாறிக்கொண்டிருக்கிறது. மாறாத கொள்கை என்பது மக்களுக்கான சேவை, மக்களுக்கான ஆக்கப்பூர்வமான திட்டங்களை செயல்படுவது என்பது எந்த ஆட்சி வந்தாலும் யார் வந்தாலும் அந்த கொள்கை என்பது மாறாத கொள்கை.
விஜயினுடைய அரசியல் வருகை தமிழகத்தில் அரசியல் மாற்றங்கள் ஏற்படுத்தி
எப்பொழுதுமே மாற்றங்கள் இருக்காது என்று சொல்ல முடியாது. மாற்றங்கள் இருக்காது என்று சொல்ல முடியாது. எப்படிப்பட்ட மாற்றங்கள் என்பது ஒவ்வொரு பார்வையிலும் ஒவ்வொருவர் பார்வையிலும் வேறு வேறு மாதிரி இருக்கிறது. ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் அவர்களுடைய நிலைப்பாட்டுக்கேற்றவாறு இன்றைக்கு தமிழக வெற்றி கழகத்தை மதிப்பிடுகிற அந்த சூழல் நிலவுகிறது. இன்னும் இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் நியமிக்கப்படவில்லை, மாவட்ட செயலாளர்களே நியமிக்கப்படவில்லை. இனிமேல் தான் மாவட்ட செயலாளர்கள் நியமிக்கப் போகிறார்கள். இப்ப இருக்கிற ஒரே முகம் என்று சொன்னால் அவருடைய தலைவர் நடிகர் விஜய் அவர்கள், பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்கள். ஏன்னா அது பெரிய இப்ப மாவட்ட செயலாளர் நியமிச்ச பின்னாடி தான் அந்த போக்கு எப்படி இருக்கிறது, யாரை நியமிக்கிறார்கள், எப்படி அந்த கட்சிகளை ஏற்றுக்கொள்கிறார்கள் என்பதை பொறுத்துத்தான் உண்மையான நிலைப்பாட்டை சொல்ல முடியும்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து அது எந்த அளவுக்கு?